நாட்டுக்கோழி வளர்ப்பில் நம்ம கவனிக்க வேண்டிய பல விஷயங்கள் இருக்குதுங்க. வெயில் காலத்தில் அதுக்கேற்ற மாதிரியும் மழைக்காலங்களில் அதுக்கேற்ற மாதிரியும் நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ பாருங்கள், மழைக்காலம் மழைக்காலத்தில் வந்து எதுவுமே மேய்ச்சலுக்கு போகலை, எல்லாமே வந்து அவங்கவுங்க இடத்துல வந்து உட்காந்தாச்சு. இந்த மாதிரி மழைக்காலங்களில் தீவனம் கொஞ்சம் அதிகமாக கொடுக்க வேண்டி வரும். ஏன்னா மேய்ச்சல் வந்து கம்மியாக இருக்கும். அதே மாதிரி வெயில் காலங்களில் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும்போது பல நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா மழைக்காலங்களில் நோய் வராதுன்னு யோசிக்கிறீங்களா? கண்டிப்பாக நோய் வருங்க. மழைக்காலமும் சரி வெயில் காலங்களும் சரி கோழிகளுக்கும் அதாவதுக்கான நோய்கள் வரத்தான் செய்யுது. எல்லாத்தையும் நம்ம பாதுகாப்பாக எடுத்துகிட்டு வந்தால் தாங்க நம்ம ஒரு தொழில் செய்கிறத வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். நோய் தாக்கத்துலேருந்து மட்டும் காப்பாற்றினா பத்தாதுங்க, நிறைய வேலைகள் இருக்குது இந்த கோழி வளர்ப்பில். அதாவது கழுகுலேருந்து காப்பாற்றணும், பாம்புலேருந்து காப்பாற்றணும். அந்த ஒரு வேலை தாங்க இப்போ நடந்துகிட்ருக்குது. என்ன வேலைன்னு பார்க்குறீங்களா? நாங்கள் இப்போ வலை கட்டிகிட்ருக்கோம். இந்த வலைகள் கட்டுறதும் ஒரு பாதுகாப்புக்காக தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலஞ்சு கோழி குஞ்சு இப்போ காணாமல் போயிடுச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்திருக்காரு. எப்படி கண்டுபிடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்தவர் சட்டையை மட்டும் கழட்டி போட்டுட்டு போயிட்டார். என்னன்னு தெரியல, யாருன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், யாரோட சட்டைன்னு. பாம்பு தாங்க வந்திருக்குது. எவ்வளோ பெருசாக இருக்குது தெரியுங்களா? அது எடுக்கவே கஷ்டமாக இருந்துச்சு. நல்லா சுற்றி சுற்றி இருந்துச்சு. பாருங்கள், பாம்பு மட்டும் இல்லைங்க, காக்கா கழுகு எல்லாத்துலேருந்தும் நம்ம காப்பாற்றணும்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முழுசாக எடுக்க முடியல, மாட்டிக்கிச்சு. நம்ம எப்பவும் இடத்தையும் சுத்தமாக வச்சுக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
பொதுவாக வந்து நாட்டுக்கோழிகள் வளர்ப்பில் வந்து நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான தீவனம். ஆரோக்கியமான தீவனங்கள் எப்படியெல்லாம் கொடுக்கலாங்கிறத நம்ம வீடியோ போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, விருப்பம் இருக்கவங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இருக்கிற இருப்பிடம் வந்து பாதுகாப்பாகவும் சுத்தமாகவும் வைக்கணும். அதே மாதிரி நோய் தாக்குதலேருந்து காப்பாற்றுறதுக்கு பல வழிகள் இருக்குது. எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். அடுத்த வீடியோவில் கோழிகளுக்கு ஏற்படும் நோய்கள் அதை எப்படி பாதுகாக்கலாங்கிறத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.